நண்பர்களே, உலகம் முழுக்க மக்கள் பயப்படுற மரணத்தை நம்ம முன்னோர்கள் ஒரு இயல்பான தேர்வாக பார்த்தாங்கன்னு நீங்கள் ஒரு நாளாவது யோசிச்சிருக்கீங்களா? உங்கள் பிறந்த தேதி வெறும் ஒரு நம்பர் தான்னு? உங்கள் உடம்பு உண்மையிலேயே தன்னோட வயசை பின் சென்று முதுமையிலிருந்து இளமைக்கு திரும்ப முடியும்னு நினச்சி பார்த்தீங்களா? நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நம்ம முதுகெலும்பின் கீழ்ப்பகுதியும் மூளையும் நடுவில் ஒரு ரகசிய பாதை இருக்குது. அந்த பாதையில் ஒரு விசேஷமான திரவம் ஓடிக்கிட்டு இருக்கும். அதை சரியான முறையில் பயன்படுத்தினா முகத்தில் இருக்கிற சுருக்கங்கள் மறைந்து போகும், வெள்ளை முடி கருப்பாக மாறும். 100 வயசில் கூட 25 வயசு இளைஞன் மாதிரி எனர்ஜியோடு இருக்க முடியும். இது எந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையோ சினிமா கற்பனையோ இல்லை. இது இந்தியாவின் மறைந்து போன ஒரு உயர்ந்த அறிவியல் காயகல்பம். இன்னைக்கு நாம் அந்த பழமையான ரகசிய பெட்டியை திறக்க போகிறோம். ரிக்வேதம் முதல் மாடர்ன் ஜெனட்டிக்ஸ் வரை ஆதாரம் சொல்லும் அந்த ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்க தயாரா? மனிதனிலிருந்து மகா மனிதனா மாற்றக்கூடிய அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்க ரெடியா? அப்படின்னா சீட் பெல்ட் கட்டிக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையையும் மரணத்தையும் பார்க்குற பார்வையை முழுக்க மாற்றப் போகுது. முதல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, முதுமைனா உண்மையிலேயே என்ன? இதை பற்றி மாடர்ன் சயின்ஸும் நம்ம பழமையான சாஸ்திரங்களும் ஒரே விஷயத்தை தான் சொல்கிறது. மொழி மட்டும் வேற. அறிவியல் சொல்கிறது என்னன்னா, நம்ம குரோமோசோம்களில் முடிவில் டெலோமர்ஸ்னு ஒரு பகுதி இருக்கும். இது மொபைல் சார்ஜர் வயர் முடிவில் இருக்கும் பாதுகாப்பு ரப்பர் கவர் மாதிரி. அது இல்லைன்னா வயர் சீக்கிரமே சேதமாக போயிடும்ல. அதே மாதிரி இதுவும் நம்ம உடம்பை பாதுகாக்கும். நாம் வாழ்கிறோம், ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறோம், சுவாசிக்கிறோம், அதுக்கே அந்த டெலோமர்ஸ் மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் நாம் வயசாகிறோம். ஆனால் ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட சுஷ்ருத சம்ஹிதை, சரக சம்ஹிதை மாதிரி நூல்களில் இதையே ஓஜஸ் குறைவுன்னு முனிவர்கள் சொல்லியிருக்காங்க. அவர்களோட கருத்துப்படி முதுமை ஒரு இயற்கை விதி இல்லை, அது ஒரு பிழை, அதை சரி செய்ய முடியும். காயகல்பம் அப்படின்னா காயா என்றால் உடம்பு, கல்பம் என்றால் மாற்றம். அதாவது உடம்பை முழுக்க மாற்றுற ஒரு செயல்முறை. இதில் நேரத்தின் தாக்கத்தை நிறுத்துறது மட்டும் இல்லை, நேரத்தையே ஏமாற்றி மீண்டும் இளமைக்கு திரும்புகிறோம். ஆனால் கேள்வி என்னன்னா, இந்த ஓஜஸ் அல்லது மாடர்ன் சயின்ஸ் சொல்லும் ஆன்டி ஏஜிங் சக்தி நம்ம உடம்புக்குள்ளே மீண்டும் எப்படி வரும்? அதுக்கான பதில் ஒரு மர்மமான சுரப்பியில் மறைந்திருக்கு. வரலாறு பக்கங்களை திருப்பி பார்த்தா செவன முனிவரின் கதை கிடைக்கும். புராணங்களின்படி அவர் மிகவும் வயதான பலவீனமான நிலையில இருந்தார். ஆனால் அஸ்வினி தேவதைகள் அவருக்கு ஒரு சிறப்பு காயகல்ப முறையை கொடுத்தாங்க. அந்த முறைக்கு பிறகு அவரோட தோல் புதுசாக மாறுச்சு, பார்வை கழுகா மாதிரி கூர்மையாயிடுச்சு. அவர் மீண்டும் இளைஞனா மாறினார்.
அதிலிருந்து தான் செவனப்ராஷ் உருவானது. இன்னைக்கு அதை நாம் சாதாரண இம்யூனிட்டி பூஸ்டர்னு தான் பார்க்குறோம். ஆனால் அதன் உண்மையான ரகசியம் ஒரு சிக்கலான ஜெனட்டிக் கோடு ரீப்ரோக்ராமிங்னு சொல்லப்படுகிறது. இதில் மனநிலைக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்குது. மனோவியல் ஆராய்ச்சிகள் சொல்கிறது, நீங்கள் உங்களை எவ்வளவு வயதானவங்கன்னு உணர்றீங்களோ அதுவே உங்கள் பயாலஜிக்கல் ஏஜை நேரடியாக பாதிக்கும். அதாவது நீங்கள் மனசில் இளமையாக இருந்தால் உடம்பும் இளமையாக தான் இருக்கும். பழமையான முனிவர்கள் இதை மிகவும் தெளிவாக புரிஞ்சிருக்காங்க. காயகல்பம் ஆரம்பிக்கும் முன் இந்த முறையை செய்கிற நபர் மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை உறுதியாக ஏற்றுக்கணும். இந்த உடம்பு வெறும் அழியும் மாமிசம் இல்லை, இது ஒரு சக்தி கூட்டு. இந்த நம்பிக்கையே முதல் சாவி. இதுதான் உங்கள் மூளைக்கு கட்டளை கொடுத்து உடம்பை சரி செய்ய உதவும் ரசாயனங்களை வெளியிட சொல்லும். இப்போ நாம் இன்னும் கொஞ்சம் ஆழமாக போவோம். அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றா சேரும் இடத்துக்கு. நம்ம உடம்புக்குள்ள ஒவ்வொரு நொடியும் கோடிக்கணக்கான செல்கள் அழிகிறது. அதே நேரத்தில் புதிய செல்கள் உருவாகிக்கிட்டே இருக்கு. 2016 நோபல் பரிசு பெற்ற ஒரு முக்கிய கண்டுபிடிப்பு இருக்கு. அதுக்கு பேர் ஆட்டோபேஜி. இதோட அர்த்தம் தன்னையே தானே சாப்பிடுவது. உடம்பை ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு கொண்டு வந்தா நம்ம ஆரோக்கியமான செல்கள் பழையதும் சேதமடைந்ததும் நோயுற்ற செல்களை உடைத்து அதை எனர்ஜியாக மாற்றிடும். இந்த ரகசியத்தை நம்ம முனிவர்கள் ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிருந்தாங்க. தவமும் நோன்பும் மூலமாக காயக்கல்ப முறையில் உடம்பை குடிப்பிரவேசம் மாதிரி சில விசேஷ செயல்முறைகள் வழியாக கொண்டு போவாங்க. இதனால் உடம்புல மெலட்டோனின், செரட்டோனின் அளவு அதிகரித்து உடம்பு ஒரு ஹைபர்னேஷன் நிலைக்கு போயிடும். அந்த நிலையில் வெளியுலக ஸ்ட்ரெஸ் எல்லாம் மறைந்து போயிடும். உடம்போட சக்தி முழுக்க ஹீலிங்க்கும் ரிப்பேருக்கும் மட்டும் பயன்படுத்தப்படும். இது உங்கள் கம்ப்யூட்டர் ஸ்லோவாக இருந்தால் ரீஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான், மீண்டும் வேகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆனால் கவனமாக இருங்க, இந்த ப்ராசஸ் ரொம்ப சக்தி வாய்ந்தது. சரியான தயாரிப்பு இல்லாமல் செய்தால் உடம்பால் இதை சமாளிக்க முடியாது. இப்போது நீங்கள் யோசிப்பீங்க, இது எல்லாம் முனிவர்களுக்கு தான் சாத்தியம், இப்போ கலியுகத்தில் ஒரு சாதாரண மனிதன் எப்படி இதை செய்ய முடியும்? அதுதான் இங்கே பெரிய ரகசியம். காயக்கல்பத்துக்காக காட்டுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அமிர்தம் உங்கள் தலையின் நடுவிலேயே இருக்கிறது. பழைய யோக புத்தகங்களில் உடம்பை இளமையாக வைத்துக்கொள்ளும் ஒரு ஸ்பெஷல் யோக ப்ராக்டிஸ் பற்றியும் உடம்புல உருவாகும் அமிர்த சக்தி மாதிரி எனர்ஜி பற்றியும் சொல்லியிருக்காங்க. நம்ம தலையிலிருந்து ஒரு அமிர்தம் மாதிரி சக்தி தொடர்ந்து சொட்டிக்கிட்டே இருக்கும். சாதாரண வாழ்க்கையில் அது ஜீரண அக்னியில் விழுந்து அழிந்து போகிறது. அதனால தான் நாம் வயசாகிறோம். காயக்கல்பத்தின் முதல் கட்டம் அந்த அமிர்தம் வீணாகாம தடுத்து அதை உடம்பு முழுக்க பரவ செய்வது.
அறிவியல் மொழியில சொன்னா பிட்யூட்டரி மற்றும் பீனியல் கிளாண்ட் சுரப்புகளை கட்டுப்படுத்துவது. அது எப்படி சாத்தியம்? அதுக்காக ஒரு விசேஷமான ஒளி மற்றும் சுவாச முறை இருக்கு. அது நேரடியா உங்க டிஎன்ஏவை அதிர வைக்கும். ஆனா அந்த முறை என்ன? அந்த தீயை ஏற்றும் 3 முக்கிய உணவுகள் என்ன? இதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது உங்க சமையலறையிலையும் உங்க சுவாசத்திலையும் மறைந்திருக்கும் ரகசியத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். நண்பர்களே, அந்த அமிர்தத்தை கட்டுப்படுத்தி உடம்புக்குள்ள மீண்டும் சேர்க்கும் சாவி உங்க மூச்சிலேயே இருக்கு. அறிவியல் சொல்றது, எந்த உயிரினம் வேகமா மூச்சு விடுதோ அதோட ஆயுள் குறைவு. நாய் ஒரு நிமிஷத்துல 25லேருந்து 30 தடவை மூச்சு விடும். அது 10லேருந்து 12 வருடம் தான் வாழும். ஆனா ஆமை ஒரு நிமிஷத்துல 3லேருந்து 4 தடவை மட்டுமே மூச்சு விடும். அது 300 வருடம் வரை உயிரோடு இருக்கும். அதனால காயக்கல்பத்தின் முதல் பிராக்டிக்கல் ரோல் உங்க மூச்சை நீளமா மெதுவா மாற்றணும். ரிக்வேதம் சொல்றது, மனிதனோட ஆயுள் வருடங்களால இல்ல, அவன் எத்தனை மூச்சு விடுறானோ அதால தான் தீர்மானிக்கப்படுகிறது. நீங்க ஆழமா மெதுவா மூச்சு விட்டா பாராசிம்பேத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகும். அது உடம்ப ஃபைட்டு அண்ட் ஃப்ளைட் நிலையிலிருந்து ரெஸ்ட் அண்ட் ரிப்பேர் நிலைக்கு மாற்றும். இந்த அமைதியான நிலையில தான் உங்க டிஎன்ஏவின் சேதமான பகுதிகள் மீண்டும் சரியாக இணைக்க ஆரம்பிக்கும். ஆனா வெறும் காற்று மட்டும் போதாது. உடம்பு மாறணும்னா அதுக்கு சரியான ஃபியூயலும் தேவை. நான் முன்னாடியே சொன்ன அந்த 3 ஜாதி உணவுகள் இங்கே தான் வருது. ஆயுர்வேதத்தின் முக்கிய நூலான சரக சம்ஹிதையில உடம்பை புதுசா மாற்றும் சக்தி வாய்ந்த பழம்னு சொல்லப்படுறது நெல்லிக்காய். இது சாதாரண பழம் இல்லை, இதை வயசை தடுத்து நிறுத்தும் சக்தி கொண்டது என்று சொல்லப்பட்டுள்ளது. மாடர்ன் சயின்ஸ் கூட இதை உலகத்திலேயே பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்றது. இது உடம்புல ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்ன்னு சொல்லப்படுற தீங்கு விளைவிக்கும் பொருட்களை அழிக்கிறது. காயக்கல்பத்துக்காக முனிவர்கள் திரிபலா ரசாயனம், குறிப்பா நெய் மற்றும் தேன் சேர்த்து பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க ஒரு முக்கிய விஷயம் இருக்கு. நெய்யும் தேனும் ஒரே அளவில் எடுத்தா விஷமா மாறிடும். சமமில்லாத அளவில் எடுத்தாதான் அது உடம்பின் ஆழமான திசுக்களுக்கே போய் ஊட்டச்சத்து கொடுக்கும். நினைச்சு பாருங்க, நெய் உங்க உடம்புல உலர்ந்த பழைய செல்களை மென்மையாக்கும். தேன் அந்த ஊட்டச்சத்தை செல்களின் மையத்துக்கே கொண்டு செல்லும். இந்த உணவு முறையை பின்பற்றினா உடம்புக்குள்ள சேர்ந்து கிடக்கும் விஷத்தன்மை கரைய ஆரம்பிக்கும். சூடான தண்ணீர் அடைத்த கழிவை கரைப்பது மாதிரி. ஆனா ஒரு முக்கிய விஷயம், நீங்க உலகத்திலேயே சிறந்த அமிர்தம் குடிச்சாலும் உங்க மனசு உங்களை வயசானவங்கன்னு நம்பிட்டு இருந்தா காயக்கல்பம் வேலை செய்யாது. இங்க மனோவியலின் ஒரு சுவாரஸ்யமான பரிசோதனை இருக்கு. 1979ல மனோவியல் அறிஞர் எலன் லாங்கர் ஒரு ரிசர்ச் பண்ணினாரு. 70-80 வயசானவர்களை 20 வருடம் முன்னாடி மாதிரி அமைக்கப்பட்ட வீட்டில் வச்சு அவங்க 20 வருஷம் முன்னாடி மாதிரி தான் வாழணும், பேசணும், யோசிக்கணும்னு சொன்னாங்க. அதோட முடிவு அதிர்ச்சியா இருந்தது.
ஒரே ஒரு வாரத்தில் அவங்களோட கேட்கும் திறன் அதிகரிச்சுது. மூட்டு வலி குறைஞ்சு புகைப்படத்தில் கூட இளமையாக தெரிய ஆரம்பிச்சாங்க. அதர்வ வேதம் முன்னாடியே சொன்னது, நீங்கள் என்ன நம்புறீங்களோ அதுவாகத்தான் நீங்கள் மாறுவீங்க. காயக்கல்பத்தில் உங்கள் மனசுக்கு உங்கள் வயசு குறையுதுன்னு நம்ப வைக்கணும். முதுமை பயத்தை மனசுலேருந்து நீங்காத வரைக்கும் உடம்பு புதிய மாற்றத்தை ஏற்காது. இது ஒரு மென்டல் சாஃப்ட்வேர் அப்டேட் மாதிரி. இது இல்லாமல் ஹார்ட்வேர் மாறாது. இப்போ காயக்கல்பத்தின் கொஞ்சம் கடினமான அடுத்த கட்டத்துக்கு வர்றோம். சுத்திகரிப்பு அல்லது டீடாக்ஸ். பல வருடங்களாக சேர்ந்து கிடக்கும் குப்பை, ஸ்ட்ரெஸ்ஸு, நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாம் உங்கள் உடம்புல பிளாக் ஆகி கிடக்கும். ஹத யோகத்தில் சங்கு பிரக்ஷாலனம் மாதிரி முறைகள் குடலை முழுக்க சுத்தம் பண்ணும். ஆனால் அதை விட ஆழமான நிலை இருக்கு, மனோமய காயக்கல்பம். இதில் சில நாட்கள் முழு அமைதி, டிஜிட்டல் உலகத்திலிருந்து தூரம் இருக்கணும். வெளி சத்தம் நிறுத்தப்பட்டா உள்ள குரல் கேட்கும். அறிவியல் சொல்றது, வெளித்தூண்டுதல்கள் இல்லாமல் இருந்தால் மூளை டொப்பாமைன் ரிசெப்டர்ஸ் ரீசெட் ஆகி புதிய நியூரல் வேவ்ஸ் உருவாகும். இந்த ப்ராசஸ் ஒரு புழு கொட்டகைக்குள்ள மாறி பின்னாடி பட்டாம்பூச்சி ஆகிற மாதிரி உடம்பை மாற்றும். இந்த நேரத்தில் உடம்புக்குள்ள ஒரு ஸ்பெஷல் எனர்ஜி உருவாகும். யோகத்தில் இதை யோகா கனின்னு சொல்கிறாங்க. இந்த சக்தி பழைய நோயுற்ற உடம்பை அழித்து புதிய சக்தி வாய்ந்த உடம்பை உருவாக்கும். ஆனால் இங்கே ஒரு பெரிய அபாயமும் இருக்குது. உடம்புல எனர்ஜி ஃப்ளோ திடீர்னு அதிகமாகி நரம்புகள் தயார் இல்லைன்னா அது ஹை வால்டேஜ் கரண்ட் மாதிரி சிஸ்டமை பாதிக்கலாம். அதனால் இதை கட்டுப்படுத்த ஒரு ரகசிய லாக் தேவை. முனிவர்கள் அதை ஒரு ஸ்பெஷல் சவுண்ட் வைப்ரேஷனாக மறைச்சி வச்சுருக்காங்க. அந்த ஒளி பிரபஞ்சம் உருவான முதன்மை ஒளி. அது நேரடியாக பீனல் கிளாண்டை தாக்கி அந்த அமிர்தத்தின் ஓட்டத்தை கட்டுப்படுத்தும். ஓம் அல்லது பீஜ மந்திரங்களை சரியாக உச்சரிச்சா உடம்பு முழுக்க அதிர்ச்சி மாதிரி உணர்வு ஏன் வரும்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? இந்த முழு காயக்கல்ப ப்ராசஸை முழுமையாக்குற அந்த சீக்ரெட் சவுண்ட் கோடு மற்றும் கடைசி முறையை இப்போது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதோட கூட உண்மையிலேயே மனிதன் அமரனாக முடியுமா, இல்லை இது ஒரு மாயை தானா, அதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். ரெடியா இருங்க. ஏன்னா உண்மையான அதிசயமும் அறிவியலும் சேரும் அந்த தருணம் இப்போ வரப்போகுது. உங்களை ஆச்சரியப்படுத்தும். நண்பர்களே, நான் முன்னாடி சொன்ன அந்த தாளை திறக்கும் நேரம் வந்துருச்சு. அந்த ரகசிய சாவி நாதம் அல்லது ஒளி. மாடர்ன் சயின்ஸில் சைமேட்டிக்ஸ்னு ஒரு பிரான்ச் இருக்கு. அது சவுண்ட் வேவ்ஸ் பொருள்களையே மாற்ற முடியும்னு நிரூபிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்குவன்சியில் மணல் அல்லது தண்ணீரை வைப்ரேஷன் கொடுத்தா அது தானாகவே அழகான ஜியாமெட்ரிக் வடிவங்களாக மாறும். அதே மாதிரி நம்ம முனிவர்கள் ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடியே பீஜ மந்திரங்களை கண்டுபிடிச்சாங்க. ரம், யம், ஹம் இவை வெறும் வார்த்தைகள் இல்லை, மிகப்பெரிய சக்தி கொண்ட எனர்ஜி கோட்ஸ்.
காயகல்பத்தில் ஒருவர் சரியான முறையில் ஓம்னு உச்சரிச்சா அந்த ஒலி தொண்டையிலிருந்து வேகஸ் நர்வை தூண்டும். இந்த நர்வு நம்ம மூளையும் இதயமும் நேரடியாக இணைக்கும் முக்கிய பாதை. மாண்டூக்கிய உபனிஷத்துல சொல்லப்பட்டுள்ளது, இந்த ஒலி நம்ம உடம்பின் ஒவ்வொரு செல்லின் வைப்ரேஷனை மாற்றும். உங்க செல்கள் பிரபஞ்ச ஃப்ரீக்வன்சியோட மேட்ச் ஆயிட்டா நோயும் முதுமையும் அங்கே நிலைக்க முடியாது. சரியான இசை சத்தம் கண்ணாடி கிண்ணத்தை உடைப்பது மாதிரி. இங்க நாம முதுமையின் கட்டமைப்பையே உடைக்கிறோம். ஆனா மந்திரம் மட்டும் சொன்னா உடம்பு மாறிடுமா? இல்லை. இதற்காக ஒரு இறுதி பிசிக்கல் லாக் தேவை. அதுதான் கேசரி முத்திரை. கேட்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஆனால் பழைய ஹதயோக நூல்களில் இதை ரகசியமாக வச்சுருக்காங்க. இதில் நாக்கை பின்னாடி மடக்கி மேல் தாடையின் பின்பகுதியை தொடணும். அறிவியல் படி அந்த இடத்துல பிட்யூட்டரி கிளாண்டுக்கு தொடர்பான ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட் இருக்குது. நாக்கு அந்த இடத்த தொடும்போது எலக்ட்ரிக் சுவிட்ச் மாதிரி வேலை செய்து மூளையிலிருந்து சோமரஸ், சயின்ஸில் செரட்டோனின், பீனல் ஹார்மோன்ஸ்னு சொல்லப்படும், சுரக்க ஆரம்பிக்கும். இந்த திரவம் உடம்பு முழுக்க பரவும் போது பசி தாகம் குறையும். உடம்பு சூப்பர் கண்டக்டர் மாதிரி சக்தி வாய்ந்ததாக மாறும். வரலாறு சொல்லுது, பல யோகிகள் மாதக்கணக்காக சாப்பிடாம குடிக்காம தியானத்தில் இருந்திருக்காங்க. இது மாயாஜாலம் இல்லை, மாடர்ன் மெடிக்கல் சயின்ஸ் இன்னும் முழுக்க புரிஞ்சுக்காத பயோகெமிஸ்ட்ரி நிலை. இது உங்கள் உடம்பை சாதாரண பேட்டரியிலிருந்து நியூக்ளியர் ரியாக்டராக மாற்றுற மாதிரி. இப்போ பெரிய கேள்வி, மனிதன் உண்மையிலேயே அமரனாக முடியுமா? கடோபனிஷத்தில் நச்சிகேதன் மற்றும் யமனின் உரையாடலில் மரணத்தின் ரகசியம் சொல்லப்பட்டுள்ளது. காயகல்பத்தின் நோக்கம் உங்களை அமர ராட்சசமாக மாற்றுறது இல்லை, உங்கள் உடம்பை உயர்ந்த சிந்தனையை தாங்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக மாற்றுறது. பலவீனமான உடம்புல பெரிய ஞானம் நிலைக்காது. மகாபாரத்தில் அஸ்வத்தாமா, மார்க்கண்டேயர் மாதிரி கதாபாத்திரங்கள் சிரஞ்சீவிகள், நீண்ட காலம் உயிரோடு இருப்பவர்கள். ஆனால் மனோவியல் பார்வையில் அமரத்துவம் என்றால் காலத்தின் பயத்திலிருந்து விடுதலை. நீங்கள் காயக்கல்பத்தை உண்மையாக அனுபவிச்சா நீங்கள் இந்த உடம்பு மட்டும் இல்லைன்னு உணர்வீங்க. அந்த உணர்வே உண்மையான இளமை. நினைச்சு பாருங்க, உங்களுக்கு முடிவில்லாத நேரம் இருக்குன்னு தெரிஞ்சா ஸ்ட்ரெஸ், கவலை, டிப்ரெஷன் எல்லாம் மறைந்து போயிடும். ஸ்ட்ரெஸ் இல்லாத இடத்துல உடம்பு தானாகவே புத்துணர்ச்சியோட மலரும். இதுதான் இன்றைய வேகமான உலகம் தேடிக்கிட்டு இருக்கும் உண்மையான தீர்வு. இப்போ நீங்க என்ன செய்யலாம்? எல்லாத்தையும் விட்டு ஹிமாலயத்துக்கு போகணுமா? இல்லை. காயகல்பம் உங்க வீட்லேயே இப்போ ஆரம்பிக்கலாம். ஆயுர்வேதத்தின் பொன்னான விதி, உபவாசம் மிகப்பெரிய மருந்து. வாரத்துக்கு குறைந்தது ஒரு நாள் 16 மணி நேரம் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பண்ணுங்க. அடுத்தது காலையில் 4 மணிக்கு எழுந்து 10 நிமிடம் உதயமான சூரியனை பார்த்து ஆழமான மூச்சு விடுங்க. சூரிய ஒளி பீனல் கிளாண்டை ஆக்டிவேட் செய்யும். மூன்றாவது நன்றி உணர்வு. மனோவியல் சொல்கிறது, எப்போதும் குறை சொல்கிற மனசில் கார்டிசால் உருவாகி உடம்பை பாதிக்கும். ஆனால் நன்றி சொல்கிற மனசில் டொபாமைன், ஆக்சிடோசின் உருவாகும். இது இளமையின் சீரம். உங்கள் உணவை பொழுதுபோக்குக்காக இல்லை, மருந்து மாதிரி நினச்சி சாப்பிடுங்க. உங்கள் உடம்பு ஒரு கோவில், அதை குப்பையால் நிரப்பாதீங்க. இறுதியாக நண்பர்களே, காயகல்பம் ஒரு பயணம், அது ஒரு destination இல்லை. நம்ம சாஸ்திரங்களில் ஞானகஞ்ச், ஷம்பலா மாதிரி ரகசிய இடங்கள் சொல்லப்பட்டுள்ளது. அங்கே இன்னைக்கும் நூற்றாண்டுகள் வாழும் யோகிகள் இருக்கிறாங்கன்னு கூறப்படுகிறது. ஆனால் உலகம் இன்னும் அந்த அறிவியலை ஏற்க தயாராக இல்லைன்னு அவர்கள் மறைத்திருக்கிறார்கள். நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா அந்த விதை உங்கள் உள்ளே விழுந்துருச்சு. உங்கள் டிஎன்ஏல உறங்கிக்கிட்டு இருந்த அந்த பழமையான நினைவு இப்போ விழிக்க ஆரம்பிச்சிருக்கு. காயகல்பத்துக்கு இன்னொரு கடைசி நிலை இருக்கு, பிரகாய பிரவேசம். இதுல சிந்தனை ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு செல்லும் என்று சொல்லப்படுகிறது. ஆனா இது மிகவும் ஆபத்தான தடை செய்யப்பட்ட அறிவியல். அதுவரை உங்க மூச்சை கவனிங்க. ஒவ்வொரு மூச்சும் ஒரு புதிய வாழ்க்கை. நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>